குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ராமாயண காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு இப்போது உங்களிடம் சொல்லப்படுகிறது. அதாவது புருஷன் பொண்டாட்டி சண்டை சமாச்சாரமாக தாங்க இது. ராமாயண காலத்துலேருந்தே இருக்குது பாருங்கள். இப்போ கேஷுவலாக ஒன்று சொல்கிறேன். ஒரு ஆஃபீஸில் சூப்பரண்ட் என்ன பண்ணால், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது வீட்டில் வந்து அவனோட மனைவி கேட்குறாங்க, ஆஃபீஸெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டிங்களா? ஆ, முடிச்சுட்டு வந்துட்டோம். சரி, உங்கள் ஆஃபீஸில் டைப்பிஸ்ட்டு லேடியா? ஆமாம், லேடி டைப்பிஸ்ட்டு. அவளுக்கு ரொம்ப நிறைய முடி ரொம்ப நீட்டாக இருக்குமே அப்படின்னா. ஆமாம், எப்படி சொன்னான்னா? அவன் வெள்ளந்தியாக சொன்னான். ஆனால் ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, இவன் ஆஃபீஸ் முடிஞ்சு டவுன் பஸ்ஸில் வரான். டவுன் பஸ்ஸில் வரும்போது சீட்டு ஒரு லேடி சீட்டில் உக்காந்தான். அந்த லேடியோட முடி வந்து இவருடைய இதில் வந்து சட்டையில் வந்தது. அதை பார்த்துட்டு அவன் ஒய்ஃபு கேட்டான். சரி, அப்புறமேல்ட்டு அடுத்து தொடர்ச்சியாக வந்து அந்த முடியெல்லாம் இல்லை. அவன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தான். ஏதாவது பக்கத்தில் உட்காரும்போது ஏதாவது முடி இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவன் ஒய்ஃபோட அவன் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ என்ன சொன்னான், நீ நேராக ஆஃபீஸுக்கு வந்துடு, அங்கேருந்து ஹோட்டலுக்கு போகலாம். ஐயோ எவ்வளோ வெள்ளந்தி பாருங்க, அங்கே வந்துருன்னா. அவன் வந்து அவனுடைய ஆஃபீஸுக்கு போனாங்க. அங்கே அந்த டைப்பிஸ்ட்டு வந்து தலையில் மொட்டை அடிச்சுன்னு இருக்கா. அவ கேட்குறா, சரி இதுதான் காரணமாக, எவ்வளோ நாளாக முதல்ல முடி இருந்தது, அப்புறம் முடி இல்லை, ஸோ டைப்பிஸ்ட்டு வந்து மொட்டை அடிச்சிட்டா போல தெரியுது, அதனால தான் முடி இல்லைன்னா. எப்படி முன்ன போனால் முட்டுது, பின்ன போனால் உதைக்குது, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்குறாங்க. Just for wit I am saying it. Now I am going to tell you the incident which occurred during Ramayana period. அது கரவீரபுரம்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் தர்மதத்தர்னு ஒருத்தருங்க. அவர் வந்து கடுமையாக ஏகாதசி விரதம் இருப்பார். உண்மையிலேங்க ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் கோயிலில் போய் பெருமாளை தரிசனம் பண்ணணுங்க.
ரொம்ப விசேஷங்க. அவர் என்ன பண்ணார், கோயிலில் சரி சாயரட்ச வேலை ஆயிடுச்சு, விரதம் இருந்தது, முடித்தார். நேராக கோயிலுக்கு போகிறாருங்க. கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம் வாங்கிக்கிறாருங்க. தீர்த்தம் வாங்கின்னு கொஞ்சம் தீர்த்தமும் எடுத்துக்கிறார். பொதுவாக வெளியூருக்கு கோயிலுக்கெல்லாம் போனோம்னா கூட என்ன பண்ணணும், கையில் ஒரு பாட்டில் எடுத்துக்கலாங்க. பாட்டில் எடுத்துட்டு பெருமாள் கோயிலில் கொஞ்சம் தீர்த்தம் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வரலாம். அவர் என்ன பண்ணார், கொஞ்சம் தீர்த்தம் வாங்கின்னு துளசி தளத்தை கொடுத்தாங்க பாருங்கள், அதையும் எடுத்துட்டு வராருங்க. வர வழியில் ஒரே சத்தங்க. இவர் பிராமணன், இவர் அந்த நம்ம பயந்துட்டார். என்னடா இவ்வளோ சத்தம் நடக்குதா என்ன ஏதுன்னு பார்க்கும்போது ஒரு பேய் ஒன்று தூரம் நிற்குது. உடனே இவர் பயந்துன்னு என்ன பண்ணார், தீர்த்தம் எடுத்துன்னு வந்த பாட்டில் துளசி அது மேலே தூக்கி போட்டாருங்க. பயத்தில் போட்டாருங்க. நீங்கள் பாருங்கள், quite contrary to his expectation என்ன ஆச்சு, அந்த பேய் வந்து கம் டு நார்மல்சி, சாதாரணமாக வந்துடுச்சு. என்னடான்னா அந்த துளசி தளமும் தீர்த்தமும் அந்த பேயை நார்மல்சி கொண்டு வந்தது. ஒரு பேயை கொண்டு வந்தது, நம்மளை கொண்டு வராதா? பெருமாள் கோயிலுக்கு போங்க. அப்புறம் என்ன ஆச்சு, சரிம்மா அந்த பேய்கிட்ட வந்து நார்மலான உடனே நீ யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்மதத்தர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பேய் சொல்லுதுங்க, நான் வந்து சௌராஷ்டிரா நகர்னு ஒரு நகர் இருந்தது. அந்த நகரில் வந்து பிக்ஷுன்னு ஒருத்தர், அவரோட மனைவியாக இருந்தேன். என் பேர் கலகான்னு பேர். கலகான்னாலே கலகம்தான் போல தெரியுது, அதனால தான் பேர் வச்சுருக்காங்க கலகான்னு. என் பேர் கலகா. நான் ஆரம்பத்துலேருந்தே என் புருஷன் என்ன சொன்னாலும் அதுக்கு நேர்மாறாக தான் செய்வேன் நான். அதை மாதிரி என் வாழ்க்கையை இது பண்ணியிருந்தேன். ஒன்றும் கிடையாது, சிரார்த்தம் பண்ணணும். சிரார்த்தம்னா தவசம் பண்ணணும். அதுக்கு அவர் வந்து ஆஃப்லேட் புரிஞ்சுக்கின்னு என்ன பண்ணிட்டார், அவர் ஏதாவது செய்யின்னா நான் செய்ய மாட்டேன், அதை மாதிரி என்னுடைய கேரக்டரை புரிஞ்சுட்டு சிரார்த்தம் நாளைக்கு நம்ம பண்ணக்கூடாதுன்னாரு. ஏன் பண்ணக்கூடாது? பண்ணுவேன்னா அப்படியா இருந்தால் கூட சரி, ஒரே ஒரு பிராமணனை வச்சு தான் சாப்பாடு போடணும்னு கிடையாது, நான் 5 பிராமணனை வச்சு போடுவேன்னா. இவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதுக்கு எகனிஸ்டாக சொன்னால் அவள் வந்து பாசிட்டிவாக சொல்லுவாள். அதை மாதிரி எல்லாம் பண்ணிட்டார். கடைசியில் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தப்பு என்ன பண்ணிட்டாரு, இந்த சாப்பாடு இருந்தது பாரு, இதெல்லாம் கொண்டு புண்ணிய தீர்த்தத்தில் போடணுன்ட்டார்.
அவன் என்ன பண்ணிட்டா, நீ என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கிணத்துல போட்டான். அதை தெரிஞ்சுக்கினாரு, ஐயோ கிணத்துல போட்டாளன்னு சொல்லிட்டு, தப்பாக போட்ட, தண்ணி இல்லாத கிணத்துல போட்ட பாரு, அது வந்து சரியில்லை. நீ சரி, நீ போட்டது சரிதான், அதை தூக்கி நீ எங்கன்னா கடலில் கொண்டு கரைச்சிட்டியான்னா அது வேறு மாதிரியாக போயிடும்னா. உடனே இறங்கி நான் கிணத்துல இறங்கி அந்த பிண்டத்தை எடுத்துன்னு போய் கடலில் கரைச்சான். அவன் என்ன நினைக்கிறானோ அதே மாதிரி நடந்தது. இது மாதிரி ஏடா கூடமாக இருந்தால் எப்படி அவன் குடும்பம் பண்ணுறது? என்ன பண்ணான், சரி கலகாவை விட்டு, கலகா இருக்கட்டும், நமக்கு என்ன, இன்னும் ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தர்மதத்தர் வந்து இன்னும் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணினாங்க. கல்யாணம் பண்ணான் பாருங்க. அப்போ இப்போ சொல்கிறேன் பாருங்க, அந்த கலகா தான் நான் இப்போ பேயாக வந்திருக்கேன் அப்படின்னு அவ சொன்னான். என்னை இதுலேருந்து காப்பாற்று அப்படின்னு கேட்குறா. யார? தர்மதத்தரை. அப்போ தர்மதத்தர் என்ன சொல்றான், இவ்வளவு காலம் நான் ஏகாதசி விரதம் இருந்து பண்ண புண்ணியத்தில் பாதி உனக்கு கொடுக்குறேன். பாருங்க, மனசு பாருங்க, ஒரு பேய்க்கு சொல்கிறார், நான் பாதி கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புண்ணியத்தில் பாதி கொடுத்தாருங்க. யாருக்கு? கலகாவுக்கு கொடுத்தாருங்க. கலகாவுக்கு கொடுத்த உடனே கலகா வந்து ரொம்ப அழகாக ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஆகாசத்திலேருந்து நாராயணன் சொல்கிறாருங்க, தர்மதத்தா, உன்னுடைய விரதம் தவம் இதெல்லாம் சிறப்பானது. நான் வந்து நீ வந்து அடுத்த பிறவி உனக்கு வந்து பெரிய மகாராஜாவாக வருவ, உனக்கு நான் பிள்ளையாக பிறப்பேன். இப்போ வந்து உன்னுடைய நீ இப்போ தண்ணி தெளித்து பண்ணிய கைகேயி அவ வந்து உனக்கு ரெண்டாவது மனைவியாக வருவா. யாருக்கு? தர்மதத்தருக்கு. அதை சொல்கிறாரு, ரெண்டு மனைவி உனக்கு, நானே பிள்ளையாக வருவேன் அப்படின்னாரு. அதாவது தசரதன் வந்து ரெண்டு மனைவி, ரெண்டாவது மனைவி தான் இந்த கைகேயி. கைகேயி வந்து அந்த கலகம் பண்ணா பாருங்க, அந்த புத்தி இருக்கவே தான் ராமன் வந்து நாராயணனாக பிறந்த உடனே அவரை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டா. ஸோ இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிற கருத்து என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஏகாதசி விரதம் இருங்க. ஏகாதசி விரதத்துக்கு வந்து நீங்கள் உங்களை அப்படியே கடும் விரதம் இருன்னு சொல்லலை. என்ன பழம் பால் இதெல்லாம் சாப்பிடுங்க, உப்பு இல்லாததை சாப்பிடுங்க. விரதத்தை வந்து சாயந்தரம் பெருமாள் கோயிலுக்கு பார்த்து முடிச்சிருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.